வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. யாருக்காக நாவலை தொடர்ந்து பார்ப்போம். 15ஆம் பகுதி. நான் ஆசையுடன் ஓடி விளையாடிய என் பிறந்தகத்திற்கே விதி என்னை கொண்டு வந்து சேர்த்து விட்டது. பிறந்து வளர்ந்து தன் எதிர்கால ராஜகுமாரனை பற்றி கனவு கண்டு மாடப்புறாக்களை பறந்து திரிந்து இன்று மடியும் காலமும் வந்துவிட்டதே. ஐயோ, இதுதான் வாழ்வா? இவ்வளவுதானா? எனக்கு எல்லாமே முடிந்து விட்டதா? எனக்கு அஸ்தமனம் நெருங்கிவிட்டதா? என் குழந்தை பெரியவனாகி அப்பாவை பற்றி கேட்டால் நான் என்னவென்று சொல்லுவேன்? நான் செய்த தவறென்ன? அவர் செய்த தவறென்ன? என்னதான் நான் பாராட்டி சீராட்டி வளர்த்தாலும் அது ஒரு தகப்பனுக்கு ஈடாகுமா? மனதை என்னதான் பாறாங்கல்லாய் வைத்திருந்தாலும் துன்பத்தின் சுவடு படும்போது பனிக்கட்டியாய் உருகி அந்த நீர் கண்களின் வழியாக வழிய ஆரம்பித்து விடுகிறது. இறந்த கால நினைவுகளில் என் மனம் என்னும் வண்டி பள்ளம் நோக்கியே ஓடியது. என்னதான் இழுத்து பிடித்து நிறுத்த நினைத்தாலும் அது தன் ஓட்டத்தை நிறுத்தவில்லை. அவர் என்றாவது ஒரு நாள் மனம் மாறி என்னையும் குழந்தையையும் தேடி வருவார் என்று என் மனமும் கண்களும் வழி தேடி காத்து கொண்டிருந்தது. எத்தனையோ முறை சமாதான பேச்சிற்கு அழைத்தும் அவர் வர மறுத்துவிட்டார். என் வாழ்வை நினைத்தே அப்பாவிற்கு உடல்நிலை மோசமானது. வக்கீலை பார்த்து யோசனை கேட்டார். அப்பா எனக்கு விவாகரத்து வாங்கிவிட நினைத்தார். நான் தான் காலம் கடத்தினேன். அவர் என்றாவது ஒரு நாள் மனம் மாறுவார் என்று நிச்சயமாக நம்பினேன். சிறிது நாட்களே நாங்கள் சேர்ந்து வாழ்ந்திருந்தாலும் அந்த நாட்கள் மறக்க முடியாதவை. அவர் காட்டிய அந்த அன்பு நிச்சயமாக பொய்யாயிருக்க முடியாது என்றே என் மனம் உரைத்தது. குழந்தையை சீராட்டி பாராட்டி வளர்ப்பதில் என் கவலைகளை தற்காலிகமாது அவ்வப்போது மறக்கச் செய்தேன். நாங்கள் கோயில் குளம் என்று அமைதி தேடி குழந்தையோடு சென்று வர ஆரம்பித்தோம். அன்றைய தினம் பக்கத்து ஊரிலிருந்த முருகன் கோவிலுக்கு சென்று வர முடிவு செய்தோம். குழந்தையை தூக்கி கொண்டு சென்று அவன் பெயரிலும் என் கணவர் பெயரிலும் அர்ச்சனை செய்தேன். ஏனெனில் இங்குதான் நாங்கள் திருமணம் முடிந்த கையோடு இருவரும் கைகோர்த்து கொண்டு முதல் முதலாக வந்து வழிபட்டோம். இன்று எங்களின் 5வது திருமண நாளும் கூட. ஆம், அவரை பிரிந்து விளையாட்டைப் போல் 3 வருடங்கள் உருண்டோடிவிட்டது. இதோ இந்த தெப்பக்குளத்தில்தான் இருவரும் இறங்கி கால்களை கழுவிய போது பாசியில் என் கால்கள் வழுக்க அப்படியே அள்ளி தூக்கி கொண்டு வந்தார். அம்மாவும் அப்பாவும் பிரகாரத்தில் அமர்ந்திருக்க நான் குழந்தையை கையில் பிடித்து கொண்டு அந்த குளத்தின் படிக்கட்டிலேயே அமர்ந்தேன். அந்த நாட்களின் நினைவுகளே எத்தனை இனிமையாக இருக்கிறது. அப்படியே முழங்காலில் முகத்தை புதைத்து கொண்டேன். இந்நேரம் இந்த பிள்ளை இந்த குளத்துக்கு பலியாயிருக்கும். சார் மட்டும் இல்லைன்னா அவ்வளவுதான். ஏமா இது உன் பிள்ளையா என்ற குரல்களை கேட்டு திடுக்கிட்டு அமர்ந்தேன். ஐயோ ஆமாங்க, ரொம்ப நன்றிங்க. பார்த்துமா, பகல்லே கனவு கண்டுட்டு இருக்காம குழந்தைய கவனி. நீ அந்த சாருக்கு தான் நன்றி சொல்லணும். கிட்டத்தட்ட இருவரும் ஒரே நேரத்தில் நிமிர்ந்து கன நேரம் கண்களின் சங்கமத்தில் நான் உருகி கரைந்தேன். யார் யார் நீங்களா? நீங்க தானே என்னை வச்சு காப்பாற்றலைனாலும் உங்கள் பிள்ளைய உங்களை அறியாமே காப்பாத்திருக்கீங்களே. ஓ, இது உன் பிள்ளை தானா? புருஷனை தான் அலட்சியப்படுத்தின, பிள்ளையாவது ஒழுங்கா பார்த்துக்கோ என்று கூறிவிட்டு விருட்டென்று சென்று விட்டார். அப்போது என்ன நடந்தது என்பது மனதுக்கு உரைக்கவே எனக்கு வெகுநேரம் பிடித்தது. விழலுக்கு இறைத்த நீராய் இவர் மீது நான் கொண்டிருந்த அன்பெல்லாம் வீண்தானா? காலம் ஒரு மனிதரை மாற்றும் என்று சொல்வார்கள். அந்த காலத்தினால் கூட இந்த கல் நெஞ்சை மாற்ற முடியவில்லையே. உண்மையான அன்பிற்கு அகந்தை எந்த அளவிற்கு விரோதியாக இருக்கிறது. அகந்தையும் அன்பும் மோதிக்கொண்டால் நிச்சயமாக அகந்தைதான் வெற்றியடைகிறது. ஒரு பெண்ணின் மனதில் ஒருவர் மீது அன்பு ஏற்பட்டுவிட்டால் அத்தனை லேசில் மாற்றிக்கொள்ள முடியாது. ஆனால் என்னதான் அவர் தன் உயிரையே கொடுத்து தன் கணவன் மேல் அன்பு செலுத்தினாலும் அவன் மனம் அந்த அன்புக்கு புறம்பே சிறிதாவது இருக்கத்தானே செய்கிறது. இதிலே அன்பினால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை என்று சுலபமாக சொல்லிவிடுகிறோம். ஆனால் இதெல்லாம் மனித பிறவிகளுக்கு சொல்லி வைத்ததாய் இருக்கும், இவரை போன்ற மிருகங்களுக்கு அல்ல. மனம் முழுவதும் விரக்தி முலாம் பூசிக்கொள்ள குழந்தையை அணைத்து தூக்கி கொண்டு தளர்ந்த நடையுடன் வந்தேன். அப்பாவும் அம்மாவும் கவலை தோய்ந்த முகத்தோடு சன்னிதானத்தில் அமர்ந்திருந்தனர். பிறகு 2 நாட்களில் அந்த தபால் வந்தது. அதனை கண்ட நான் மீளாத அதிர்ச்சியில் துவண்டேன். ஆம், வக்கீல் நோட்டீஸ் தான் அவரிடம் இருந்து வந்திருந்தது. இறைவா, அன்று நான் உனது சன்னிதானத்தில் வைத்து பார்த்தபோது நான் என்ன ஆசையெல்லாம் கண்டேன். அதனுடைய பலன் இதுதானா? உனக்கு கூடவா கருணையற்று போய்விட்டது? மனிதர்களுக்கு தான் நல்லது கெட்டது என்று தெரியாமல் புரியாமல் போகிறது. இப்போது தெய்வமும் அப்படிப்பட்டவர்களோடு கூட்டு சேர்ந்து கொண்டது போலும். இனி என்ன இன்று உணர்வார், நாளை உணர்வார் என்று ஒவ்வொரு நாட்களும் காத்திருக்க காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. இருப்பினும் அவருக்கு ஒரு கடிதம் எழுதினேன். இதுவே எனது இறுதி கடிதம் என்று கவரின் மேலேயே எழுதினேன். எனது அன்பருக்கு. அன்பே இல்லாத ஒருவரை நான் அன்பர் என்று அழைக்க வேண்டிய துர்பாக்கிய நிலையில்தான் இருக்கிறேன். உங்களுடைய முடிவிற்கு தலை வணங்குகிறேன். ஆனால் எனக்கு இறுதியாக ஒன்றே ஒன்றை மட்டும் கூறுவீர்களா? உங்களுக்காக இந்த உடலை பல நாட்களும் உள்ளத்தை சில வருடங்களும் அர்ப்பணித்துவிட்ட அபலைக்காக இந்த ஒரு வார்த்தைக்கு மட்டும் பதில் கூறுங்கள். இல்லையென்றால் என் இதயம் வெடித்து சுக்குநூறாய் சிதறி போய்விடும். அந்த பதிலை ஒரு வார்த்தையில் கூறினால் கூட போதுமானது. நான் செய்த தவறென்ன? விவாகரத்து பெறும் அளவிற்கு, இந்த அளவிற்கு நீங்கள் என்னை வெறுப்பதற்கு என்ன காரணம் என்று மட்டும் கூறிவிடுங்கள். நானே உங்களுடைய பாதையிலிருந்து விலகிவிடுகிறேன். உங்களை என்னோடு தான் வாழ வேண்டும் என்று ஒருபோதும் நிர்பந்திக்க மாட்டேன். ஆனால் என்ன காரணம் என்று மட்டும் கூறிவிடுங்கள். கனவிலும் மறவாத இந்த ஆசை முகத்தை நான் எப்படி மறந்து இனி வாழப்போகிறேன்? இதற்கு என்னால் என்ன செய்வது என்று எனக்கு கூறுங்கள். உன்னை பிடிக்கவில்லை என்று மட்டும் கூறிவிடாதீர்கள். அதுதான் ஏன், என்ன காரணம் என்று கேட்கிறேன். விரும்பாத ஒருவரிடம் வலுக்கட்டாயமாக வாழ நானும் விரும்பவில்லை. ஆனால் நீங்கள் சொல்லிய காரணம் உண்மையல்ல. உங்கள் மனதில் ஏதோ ஒன்று உறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த உறுத்தலை தான் என்னவென்று நான் கேட்கிறேன். நீங்கள் இந்த அளவிற்கு உருமாறி போக நான் காரணமாகிவிட்டேனோ என்றுதான் துடிக்கிறேன். உங்களுக்கு என்ன வேண்டும்? என் உயிர் வேண்டுமா? அதனையும் உங்களுக்காக கொடுக்க நான் தயாராக தான் இருக்கிறேன். நிச்சயமாக இக்கடிதத்திற்கு பதில் எழுதவில்லை எனில் நான் என்னை மாய்த்து கொள்வேன். இப்படி என்னை தனியாக தவிக்கிவிடத்தான் அத்தனை அன்பு காட்டினீர்களா? காலம் முழுவதும் காட்டும் அன்பை சிறிது நாளிலேயே கொட்டி தீர்த்து விட்டீர்களா? அந்த அளவில்லா அன்பை பெற்ற உடலும் உள்ளமும் இன்று எப்படி ஏங்கி துடிக்கின்றது என்பதை நீங்கள் ஏன் உணர மறுக்கிறீர்கள்?
என்னோடு இல்லை என்றாலும் எங்கிருந்தாலும் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன். உங்கள் குழந்தை கூடவா உங்களுக்கு துரோகம் செய்துவிட்டது? அவனுக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறேன் என்பதை கூட நீங்கள் கேட்கவில்லையே. நீங்கள் சொல்வீர்களே, மகன் பிறந்தால் ராஜராஜன் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று. அந்த பெயரை தான் வைத்திருக்கிறேன். அவனை ராஜா என்று அழைக்கும் போதெல்லாம் என் இதயத்தில் என்னையும் அறியாமல் நீங்கள் வந்து செல்கிறீர்கள். மனதை பறிகொடுத்து விட்ட இந்த பாவி புலம்பத்தானே செய்வாள். என் வாழ்நாளில் நான் ஆசைப்பட்டதெல்லாம் எனக்கு கிடைத்தது. ஆனால் உங்களின் மனதை தான் யாசிக்கிறேன். ஏனோ தர மறுக்கிறீர்கள். நீங்கள் என்னை வெறுத்தாலும் பரவாயில்லை, ஆனால் காரணத்தை கூறிவிட்டு செல்லுங்கள். இல்லையெனில் என் மரணத்தில் கூட எனக்கு நிம்மதி கிடைக்காது. இப்படிக்கு அன்றும் இன்றும் என்றுமே உங்களுக்காக வாழும் உங்கள் அன்பு தவமணி. தொடர்ச்சியை நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. வாழ்க்கை என்பது இன்பமாக ஊஞ்சலாடுவது அன்று, அது புயலின் நடுவே படகை செலுத்துவது போன்றதாகும்.